அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
3-2 பெரும்பான்மையுடன் தென்கொரிய ஜனாதிபதியின் சேவை இடைநிறுத்தம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு நாளை உத்தியோகபூர்வ விஜயம். சபாநாயகரின் ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டதாக ஜனாதிபதியின் செயலாளர் பாராளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கு அறிவிப்பு. மக்கள் வழங்கிய ஆணையின் தன்மையை அரசாங்கம் புரிந்து செயற்படுகின்றது. அரசாங்கத்தின் வேலை திட்டங்கள் தொடர்பில் அமைச்சர் நலிந்த உறுதி. மன்னார் மறை மாவட்ட புதிய ஆயராக அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோணிப்பிள்ளை நியமனம்.
தென்கொரிய ஜனாதிபதி யூன் சூக் யோலின் ஜனாதிபதி பதவி பாராளுமன்ற வாக்கெடுப்பின் மூலம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அவருக்கு எதிராக பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட குற்றப்பிரேரணை பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டமையே இதற்கான காரணமாகும். ராணுவ சட்டம் அமுல்படுத்தப்பட்டமையினால் தென்கொரிய ஜனாதிபதிக்கு எதிராக அந்நாட்டு எதிர்க்கட்சிகளால் குற்றப்பிரேரணை கொண்டுவரப்பட்டது.
북한 공산 세력의 위협으로부터 자유 대한민국을
அத்துடன் தென்கொரிய ஜனாதிபதிக்கு எதிராக அந்நாட்டு மக்களால் பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டன. பாதுகாப்பு தரப்பினரின் கட்டளையையும் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு ஜனாதிபதி உடனடியாக பதவி விலக வேண்டும் என தெரிவித்து சோல் நகரில் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதற்கமைய தென்கொரிய ஜனாதிபதிக்கு எதிராக அந்நாட்டு பாராளுமன்றத்தில் குற்றப்பிரேரணை முன்வைக்கப்பட்டது. 300 உறுப்பினர்கள் அங்கம் வகிக்கும் தென்கொரிய பாராளுமன்றத்தில் 204 உறுப்பினர்கள் குற்றப்பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். எதிராக 85 வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளன. தென்கொரிய ஜனாதிபதியை பதவி நீக்குவதற்காக முன்வைக்கப்பட்ட இரண்டாவது குற்றப்பிரேரணை இதுவாகும். கடந்த வாரம் தென்கொரிய ஜனாதிபதிக்கு எதிராக குற்றப்பிரேரணை ஒன்று கொண்டுவரப்பட்டிருந்த போதிலும் சபையில் போதிய உறுப்பினர்களின்மையின் காரணமாக வாக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. குற்றப்பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளமையினால் தென்கொரிய ஜனாதிபதியின் கடமைகள் உத்தியோகபூர்வமாக இடைநிறுத்தப்படுகின்றன. தற்போது தென்கொரிய பிரதமரே பதில் ஜனாதிபதியாக செயற்படுகின்றார்.
무효 8표로서 가결됐음을 선포합니다.
குற்றப்பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து தனது பயணம் தற்காலிகமாகவே முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக தென்கொரிய ஜனாதிபதி யூன் சூக் யோல் கூறியுள்ளார். எனினும் இறுதி வரை நாட்டுக்கு சேவையாற்ற உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் ஜனாதிபதிக்கு எதிரான குற்றப்பிரேரணை தொடர்பில் இறுதி தீர்மானத்தை எடுக்க அந்நாட்டு அரசியலமைப்பு நீதிமன்றத்துக்கு 6 மாத கால அவகாசம் உள்ளது. ஜனாதிபதியின் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து தென்கொரிய மக்கள் வீதிகளில் இறங்கி மகிழ்ச்சி ஆரவாரத்தில் ஈடுபட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாளை இந்தியாவுக்கு செல்லவுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அவர் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு விஜயம் இதுவாகும். இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் அழைப்புக்கு அமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை முதல் எதிர்வரும் 17ஆம் திகதி வரை இந்தியாவுக்கான விஜயத்தில் ஈடுபடவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய குடியரசுத் தலைவர், இந்திய பிரதமர் உள்ளிட்ட பிரமுகர்களுடன் பல்வேறு முக்கிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த விஜயம் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் விஜயமாக அமையும் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்தது. இந்திய வெளிவிவகார அமைச்சு ஜனாதிபதியின் இந்திய விஜயம் தொடர்பில் தெளிவுபடுத்தியது.
This announcement is in regard to the visit of the President of Sri Lanka to India.
ஜனாதிபதி இந்த விஜயத்தின் போது குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதமரை சந்தித்து இருதரப்பு மற்றும் சர்வதேச ரீதியில் இரு தரப்பினரும் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாட உள்ளார்.
President of Sri Lanka, His Excellency Anura Dissanayake, will visit India on a state visit on 15 to 17 December 2024.
ஜனாதிபதி Anura Kumara Dissanayake டெல்லியில் வர்த்தக சமூகத்தோடு நடைபெறவுள்ள சந்திப்பை அடுத்து புத்தகயாவுக்கு புறப்பட்டு செல்வார்.
This will be the first visit of President Dissanayake to India after recently concluded presidential and parliamentary
ஜனாதிபதி திசாநாயக்கவின் இந்த விஜயம் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கான சந்தர்ப்பமாக அமையும்.
during the visit and also shall further strengthen the multifaceted.
இதேவேளை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்தித்துள்ளார். பிரதமரின் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இரு நாடுகளுக்கிடையில் நீண்ட காலமாக தொடரும் நட்பு மற்றும் மூலோபாய பிணைப்பு தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. தற்போது முன்னெடுக்கப்படும் இருதரப்பு திட்டங்களின் முன்னேற்றம் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக பிரதமர் அலுவலகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே சம்பூரில் இந்திய உதவியுடன் முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தை விரைவாக நிர்மாணிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 120 மெகாவாட் திறன் கொண்ட காற்றாலை மின் உற்பத்தி நிலையமே இவ்வாறு நிர்மாணிக்கப்படுவதாக மின்சக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால கூறினார். இந்திய எரிசக்தி ஆணைக்குழு மின்சார சபையின் கூட்டு திட்டமாக இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் செயற்படுத்தப்பட உள்ளது. ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் பின்னர் இந்த திட்டத்துக்கான ஒப்பந்தம் கையொப்பமிட உள்ளதாக பேராசிரியர் உதயங்க ஹேமபால கூறினார். இதேவேளை இந்தியாவிடமிருந்து நன்கொடையாக வழங்கப்பட்ட என்ஜின்களை நீண்ட தூர சேவை ரயில்கள் மற்றும் சரக்கு ரயில்களுக்கு பயன்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அதற்கமைய இலங்கைக்கு 23 என்ஜின்களை வழங்குவது தொடர்பான ஒப்பந்தம் விரைவில் கைச்சாத்திடப்பட உள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் SS Mudalige தெரிவித்தார். எதிர்வரும் சில மாதங்களில் இந்த என்ஜின்கள் இலங்கைக்கு கிடைக்கும் எனவும் அவர் கூறினார். இந்தியாவிடமிருந்து பெறப்படும் M10 ரக என்ஜின்களின் மூலம் அதிக சுமைகளை ஏற்றிச் செல்ல முடியும் எனவும் ரயில்வே பொது முகாமையாளர் தெரிவித்தார். இந்த என்ஜின்களை பயன்படுத்துவதன் மூலம் தற்போது இயங்கும் என்ஜின் பெட்டிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க முடியும் என அவர் சுட்டிக்காட்டினார். சபாநாயகர் பதவியிலிருந்து அசோக் ரன்வல ராஜினாமா செய்த கடிதத்தை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க பாராளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கு அறிவித்துள்ளார். தான் சபாநாயகர் பதவியிலிருந்து விலகுவதாக அசோக் ரன்வல நேற்று அறிக்கையொன்றினூடாக அறிவித்தார். சபாநாயகர் பதவிக்கு ஏற்பட்ட வெற்றிடத்துக்காக எதிர்வரும் 17ஆம் தேதி புதிய சபாநாயகர் தெரிவு செய்யப்பட உள்ளதாக பாராளுமன்றம் அறிவித்தது. தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாணத்தின் பின்னர் புதிய சபாநாயகர் தெரிவு செய்யப்பட உள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீர தெரிவித்தார். தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் பிரதி சபாநாயகருக்கு முன்பாக சத்தியப்பிரமாணம் செய்யவுள்ளனர். இதனை அடுத்து பதவியை ராஜினாமா செய்வதாக அசோக் ரன்வல ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதத்தை பாராளுமன்ற செயலாளர் நாயகம் சபையில் சமர்ப்பிக்க உள்ளார். அதன் பின்னர் அரசியலமைப்புக்கு அமைய பாராளுமன்ற உறுப்பினர்களின் முன்மொழிவின் பிரகாரம் புதிய சபாநாயகர் தெரிவு செய்யப்பட உள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்தார். எதிர்வரும் 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் பாராளுமன்றம் கூட உள்ளது.
இதேவேளை சபாநாயகர் அசோக் ரன்வலவின் ராஜினாமா பாராட்டுக்குரியது என்றாலும் குற்றம் சாட்டப்பட்டுள்ள அரசாங்கத்தின் ஏனைய உறுப்பினர்களும் பகிரங்கப்படுத்தியுள்ள தமது கல்வி தகமைகளை நிரூபிக்க தவறும் பட்சத்தில் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தூய்மையான பாராளுமன்றத்தை கொண்டு நடத்தும் நோக்கில் அதே கட்சியின் சில பாராளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமை தொடர்பில் மக்களை தவறாக வழிநடத்தியமை மிகவும் வருத்தத்துக்குரியது என அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சபாநாயகரின் பதவி விலகல் தொடர்பில் புதிய சிறகுகள் அமைப்பின் உறுப்பினர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
நாங்கள் நாட்டு மக்களுக்கு செல்றோம். இதுக்கு நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், நாங்கள் சென்னமா இந்த நாட்டு மக்கள் இன்றைக்கு அரசியல்வாதிகள், இன்றைக்கு ஜனாதிபதி, பிரதமர், சபாநாயகராக இருக்கட்டும், யார் என்றாலும் மக்கள் கேள்வி கேட்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. நாங்கள் எதிர்பார்த்த சமுதாயம் இதுதான். மிஸ்டேக் நடக்கக்கூடும். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் சேர்ந்து தான் ஒரு அரசாங்கம் உருவாகுது. அதில் என்னொரு மிஸ்டேக் நடந்தாலும் இன்றைக்கு ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க அதை சரிப்படுத்தி அதுக்கு தேவையான ஆட்களை நியமித்து முன்னுக்கு கொண்டு போவார் என்ற நம்பிக்கை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் கொடுத்திருக்கிறார்.
தற்போதைய அரசாங்கம் மக்கள் வழங்கிய ஆணையின் தன்மையை புரிந்தே செயற்படுவதாக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிக்கின்றார்.
களுத்துறை ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தொழில் உரிமையாளர்கள் சங்கத்தை ஸ்தாபிக்கும் நிகழ்வு சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் நடைபெற்றது. களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
අපි කැබිනට්
அமைச்சரவையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து அமைச்சர்களும் மக்கள் அரசாங்கத்துக்கு வழங்கிய ஆணையின் தன்மையை புரிந்தே செயற்படுகின்றோம். அதேபோன்று அந்த ஆணையின் ஆழத்தையும் நாம் அறிவோம். நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்காகவே எமக்கு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. வேறு அரசியல் கலாசாரம் ஒன்றை உருவாக்குவதற்காக மக்கள் நமக்கு ஆணை வழங்கவில்லை. அதன் காரணமாகவே சபாநாயகரும் பதவி விலகியுள்ளார். இன்னும் சில நாட்களில் அவர் தனது கல்வி தகமையை நிரூபிப்பார். உடனடியாக கல்வி தகமையை நிரூபிக்க முடியாமையினாலேயே ஒழுக்கத்துடன் அவர் பதவி விலகியுள்ளார். இதனை விடவும் மிகப்பெரிய விடயங்கள் எமது நாட்டில் நடைபெற்றுள்ளன. இன்னும் இதனை போன்ற பொறுப்பான விடயமும் இதற்கு முன்னர் நடைபெறவில்லை. எனவே மக்கள் ஆணை என்றால் என்ன என்பதை அறிந்தே நாம் செயற்படுகின்றோம்.
හරියට තේරුම් අරගෙන අපි කටයුතු කරනවා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவும் இதன்போது கருத்து தெரிவித்தார்.
මේ ආර්ථික රටාවෙන් මිදෙන්න ඕන. මේ
பொருளாதார நெருக்கடியிலிருந்து விடுபட வேண்டும். வங்குரோத்து நிலையிலிருந்து மீள வேண்டும். சர்வதேச கடன் நெருக்கடியிலிருந்து மீள வேண்டும். இதற்கு முன்னர் இருந்த எந்த ஒரு அரசாங்கமும் பொறுப்புடன் செயற்படவில்லை. இதற்கு முன்னர் நாட்டை நிர்வகித்த அனைத்து கட்சிகளும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். எவ்வித முதலீடுகளையும் அவர்கள் மேற்கொள்ளவில்லை. பாரிய கடனை பெற்று நாட்டில் திட்டங்களை ஆரம்பித்தனர். இதனூடாக அவர்களது சுய லாபங்களை நிறைவேற்றிக் கொண்டனர். எனவே அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் இன்று நடைபெற்றது.
பொதுத் தேர்தலின் பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று வவுனியாவில் கூடியது. இதன்போது இங்கு இவ்வாறான காட்சி பதிவானது. பின்னர் மாவை சேனாதிராசா கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்தார்.
10:30 வரைக்கும் பொறுத்திருந்து இந்த கட்சி கூட்டத்துக்கு தலைமை தாங்குவது யார் என்கின்ற ஒரு கேள்வி எழுந்த நிலையிலே கட்சி தலைவராக இதுகால வரைக்கும் செயற்பட்டு இப்பொழுது தான் ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்த திரு மாவை சேனாதிராஜாவும் வரும் வரைக்கும் பொறுத்திருக்கும்படியாக கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க பொறுத்திருந்து அவரும் வந்த பிறகு யார் தலைமை தாங்குவது என்ற கேள்வி எழுந்தது. இன்றைய கூட்டத்திலே அவர் ராஜினாமா செய்திருக்கிற காரணத்தினாலே அடுத்த மாநாடு வரைக்கும் எஞ்சியிருக்கிற காலத்துக்கு மத்திய செயற்குழு ஒருவரை தலைவராக நியமிக்க முடியும் என்று அவர்களுடைய யாப்பு கூறியதன் அடிப்படையிலே சிரேஷ்ட துணைத் தலைவர் திரு CV K Sivagnanam அவர்களை அந்த பதவி நிலைக்கு நியமிக்குமாறு முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டது. ஆனால் அதைத் தொடர்ந்து இல்லை, திரு சேனாதிராஜா தன்னுடைய ராஜினாமாவை வாபஸ் பெற்றிருக்கிறார் என்ற காரணத்தினாலே அவர் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்கின்ற இன்னொரு மாற்று முன்மொழிவும் வழிமொழியப்பட்டது. அவருடைய ராஜினாமாவை கட்சி ஏற்றுக்கொண்டது என்ற நிலைப்பாட்டுக்கும் இல்லை, அவரை தொடர்ந்து தலைவராக இருக்க மத்திய செயற்குழு ஒரு வேண்டுகோள் செய்கிறது என்கின்ற நிலைப்பாட்டுக்கும் இடையிலான பிரச்சனையை தீர்ப்பதற்காக இன்னொரு கூட்டம் கூடுவதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. கட்சியினுடைய தலைவர் யார் என்று தெரியாத ஒரு நிலையிலே தான் அடுத்த கூட்டம் வரைக்கும் கட்சி பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் அதே வேளையிலே கட்சிக்கு எதிராக தேர்தலிலே போட்டியிட்டவர்கள், வேறு கட்சிகளோடு சுயேட்சை குழுக்களோடு நேரடியாகவே போட்டியிட்டவர்களை கட்சியிலிருந்து உடனடியாக நீக்குவதற்கு பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை கூட்டம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
ஏனைய கட்சிகளுடன் இணைந்து பயணிப்பது தொடர்பில் கூட்டத்தின் பின்னர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
எங்களுக்கு இணைந்து பயணிக்கிறார்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் கூடுதலாக எங்களுடைய கட்சியிலே கதைத்து எங்களுடைய அரசியல் குழு மத்திய குழுவிலே அது பற்றிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்ட பிற்பாடு நாங்கள் கூட்டாக சேர்ந்து செயல்படுதல், எப்படி இணைந்து செயற்படுகின்ற விடயங்கள் தொடர்பிலே பேசுவோம். அதுக்காக நாங்கள் யாரையும் வெளியிலே விடவில்லை. இப்பொழுதும் ஒற்றுமையாக பலமாக சேர்வதற்கான கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தேர்தலுக்கு முதலும் பகிரங்கமாக அந்த கோரிக்கையை முன்வைத்தவர்கள் எங்களுடைய கட்சி. நான் எல்லா பொது தேர்தல், இந்த பாராளுமன்ற பொது தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது எல்லா மேடைகளிலும் மிக தெளிவாக சொல்லியிருந்தேன், எங்களுடைய கட்சியை பலப்படுத்துவதற்கும் கூட்டமைப்பை உருவாக்கி மக்களிடம் கொண்டு செல்வதற்கும் ஆணை தாருங்கள் என்று மக்கள் எனக்கும் ஒரு ஆணை தந்திருக்கிறார்கள். அதற்காக நான் தனி மனிதனாக அதனை செய்ய முடியாது. எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு, ஏனைய உயர்மட்ட குழுக்களுடைய கூட்டு முடிவின் பிரகாரம் நாங்கள் அந்த ஒற்றுமைக்கான பாலத்தையும் பயணத்தையும் மேற்கொள்வோம்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் புத்தளம் நாகவில்லு கிளையின் ஏற்பாட்டில் இன்று விசேட கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர்.
ஆனால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு 5 ஆசனங்கள் இருப்பது என்பது கடந்த தேர்தலில் எங்களுக்கு கிடைத்த அதே ஆசனங்களை நாங்கள் ஏதோ ஒரு வகையில் மீட்டுக்கொண்டு விட்டோம் என்பதை அடிப்படையாக வைத்து இந்த இயக்கத்தின் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையை மீட்டிக் கொள்வது என்ற அதான் ஆக முக்கியமான விஷயம். நம்பிக்கையினும் காரணமாகத்தான் வாக்குகள் பறிபோயிருக்கின்றன. அடுத்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு நாங்கள் தயாராக வேண்டும். அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் பொத்துவில் வட்டாரத்தை நாங்கள் வென்றாக வேண்டும்.
எங்களுடைய தலைமைகள், முஸ்லீம் தலைமைகள், முஸ்லீம்களுடைய தலைமைத்துவத்துக்கு எதிராக எங்கள் கட்சியிலிருந்து பல அனுபவங்களை பெற்று சுகபோக வாழ்க்கையில் அனுபவித்து அமைச்சர்களாகி எம்பிகளாகி தன்னை வளப்படுத்தி தன்னுடைய குடும்பத்தை வளப்படுத்தியவர்கள் இன்று கட்சிக்கு எதிராக போர்க்கொடி கூட்டி கட்சி அழிக்க வேண்டும் என்ற ஏனைய ஒட்டுமொத்த வேலை திட்டங்களை முன்னெடுத்து வெளிநாட்டு சக்திகள் ஜியோ பொலிட்டிக்ஸ் என்கின்ற வகையிலே கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து இந்த தலைமைத்துவத்தை தோற்கடிக்க வேண்டும் என்று அந்த தலைமைத்துவம் தேர்தல் கேட்ட பகுதியிலே தோற்று போயிருக்கின்றார்கள். எந்த கொம்பனாலும் எங்களுடைய கட்சி அழிக்க முடியாது.
எங்களுடைய கட்சிக்குரிய உரிமைகளை நாங்கள் பேசினோம். அது நீதிமன்றத்துக்கு போய் தலைவருடைய சாணாக்கியத்தால், சட்ட அனுபவத்தால் எல்லாரும் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய 5வது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியும் எங்களுக்கு கிடைத்தது. எனவே இந்த கட்சி தொடர்ந்து வளர வேண்டும்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் பரவி வரும் எரிக்காய்ச்சல் எனப்படும் லெப்டோஸ்பைரோசிஸ் நோயின் தற்போதைய நிலைமை தொடர்பில் யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெளிவுபடுத்தினார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 63 நோயாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று புதிதாக 5 நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். இன்று கொழும்பு மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து இரண்டாவது ஒரு விசேட வைத்திய நிபுணர் குழு ஒன்று இன்று வருகை தந்துள்ளது. அவர்களும் இன்றைக்கும் இங்கிருந்து குருதி மாதிரிகளை, நோயாளர்களின் குருதி மாதிரிகளை கொழும்புக்கு எடுத்துச் செல்கின்றார்கள் பரிசோதனைக்காக. மேலும் அவர்கள் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகள் மூலமாகத்தான் இந்த நோய் மக்களுக்கு பரவி இருக்கலாம். எனவே இந்த கால்நடைகளில் எந்த அளவுக்கு இந்த நோய் தொற்றியுள்ளது என்பதை அறிவதற்காக நாங்கள் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் உதவியோடு இந்த குறிப்பாக பருத்தித்துறை கரவெட்டி பிரதேசங்களிலே உள்ள கால்நடைகளிலிருந்து குருதி மாதிரிகளை பெற்று அவற்றை கொழும்புக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் தற்போது செய்து கொண்டிருக்கின்றோம். அவற்றின் மூலம் நாங்கள் இந்த கால்நடைகளில் எந்த அளவுக்கு இந்த நோய் தொற்றியுள்ளது அல்லது என்பதையும் நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதில் 2 பேரின் மாதிரிகளிலே எங்களுக்கு அவருக்கு நெகட்டிவ் என்று, அதாவது எலிக்காய்ச்சல் இல்லை என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏனையோர்களின் மாதிரிகளின் அறிக்கைகள் எங்களுக்கு இதுவரை கிடைக்கவில்லை. நேற்றிரவும் இன்று காலையிலும் பெய்த கடும் மழைக்கு பின்னர் மீண்டும் ஒரு வெள்ள நிலைமை ஏற்பட்டால் இந்த நோய் மீண்டும் தீவிரமாக பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே பொதுமக்களை அவதானமாக எங்களுடைய அந்த நோய் தடுப்பு அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
News First. மக்களுடன்.
மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் இன்று 75 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
கடும் மழை காரணமாக கலாவாவியில் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகள் நேற்று மாலை திறக்கப்பட்டன. இதனால் கலா ஓயாவை அண்மித்து வாழும் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என ராஜாங்கனை நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பொறியியலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் கீழுள்ள கிரிபாவ ராஜாங்கனை வீதி முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளது. கனதராவ நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் 2 அடி வரை இன்று காலை திறக்கப்பட்டன. அதிலிருந்து வெளியேறும் நீர் வெளியோகை நோக்கி மல்வத்து ஓயா நோக்கி விடப்பட்டுள்ளது. கண்டி ஹந்தான கலஹா வீதியின் உடவெல பகுதியின் சில இடங்களில் மண்சரிவு அபாயம் நிலவுகின்றது. வீதி மற்றும் அதனை அண்டியுள்ள சில இடங்களில் நிலம் தாழிறங்கியுள்ளமையை காண முடிந்தது. 2 மாவட்டங்களில் உள்ள சில பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தின் ஹப்புத்தலை, அல்ல, பசறை மற்றும் ஹாலிஎல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் மெததும்பர பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழையினால் அனுராதபுரம் இக்கிரிகொல்லாவ பகுதியிலுள்ள விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. 150 ஏக்கருக்கும் அதிகமான விவசாய செய்கைகள் வெள்ளத்தில் அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இந்த டைனரி டிராக்டர் போயெல்லாம் பார்த்தாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 75,000 1 லட்சம் மாதிரி செலவு போகுது. சரியான மக்களுக்கு பாதிப்பாக இருக்கு. மக்களுக்கு நிவாரணம் இதை பற்றி ஒன்றும் கிடைக்கிறதில்லை. அதுக்கு அரசாங்கம் ஏதோ ஒரு நல்ல ஒரு முடிவு.
மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோணி பிள்ளை நியமிக்கப்பட்டுள்ளார். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸினால் மன்னார் மறைமாவட்டத்துக்கான புதிய ஆயருக்கான நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக மடு திருத்தலத்தின் பரிபாலகர் அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோணி பிள்ளை பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸினால் நியமிக்கப்பட்டு அந்த செய்தி பரிசுத்த பாப்பரசரின் இலங்கைக்கான பிரதிநிதி பேராயர் பிரையன் உடேக்வே ஆண்டகையினூடாக மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதற்கமைய புதிய ஆயர் நியமனத்துக்கான உத்தியோகபூர்வ அறிவித்தலை மன்னார் மறைமாவட்டத்தின் தற்போதைய ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்திலிருந்து இன்று மாலை வெளியிட்டார்.
At the same time, the Holy Father has appointed as the new bishop of your beloved diocese, Mannar, Reverend Father Gnanapragasam Anthony.
வத்திக்கானில் அந்த நாட்டு நேரப்படி நண்பகல் 12 மணிக்கு இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவித்தல் வெளியிடப்பட்டதுடன் இலங்கை நேரப்படி மாலை 4:30 மணிக்கு உத்தியோகபூர்வ அறிவித்தல் வெளியிடப்பட்டது. இதன்போது மன்னார் மறைமாவட்ட குரு முதல்வர், மறைமாவட்ட அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் உள்ளிட்ட பலரும் மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தில் குழுமியிருந்தனர். புதிய ஆயர் தொடர்பிலான அறிவித்தல் வெளியான நேரத்தில் மன்னார் மறைமாவட்டத்தில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் பாரம்பரிய முறைப்படி ஆலய மணி ஒலித்தது. மன்னார் மறைமாவட்டத்தின் தற்போதைய ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை ஓய்வு பெறவுள்ள நிலையில் புதிய ஆயர் தொடர்பிலான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மன்னார் மறைமாவட்டம் உருவாக்கப்பட்டு 43 வருடங்கள் நிறைவடைய உள்ள நிலையில் மன்னார் மாவட்டத்தினைச் சேர்ந்த அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோணி பிள்ளை மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக தெரிவு செய்யப்பட்டுள்ளமை விசேடாம்சமாகும். 1965ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 12ஆம் திகதி மன்னாரில் பிறந்த அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோணி பிள்ளை 1994ஆம் ஆண்டு அருட்தந்தையாக திருநிலைப்படுத்தப்பட்டார். புதிய ஆயர் நியமனம் தொடர்பில் தற்போதைய மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை கருத்து தெரிவித்தார்.
வழமையாக திருச்சபையின் சட்டத்தின்படி 3 மாதங்களுக்குள் அவருக்கு ஆயர் பட்டம் திருப்பொழிவு நடாத்தப்பட்டு அத்தோடு மறை மாவட்டத்திலே பொறுப்பேற்கும் நிகழ்வும் நடாத்தப்பட்டு அனைத்தும் 3 மாதங்களுக்குள்ளே செய்யப்பட வேண்டி இருக்கின்றது. அதற்காக ஆயரும் அவருடைய ஆலோசகர்களும் எல்லாரும் சேர்ந்து இதற்கான ஒழுங்குகளை செய்வார்கள். நாங்கள் அந்த தவசு காலம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக இந்த ஆயர் பட்டத்தை அடிகளாருக்கு கொடுக்க கடமைப்பட்டுள்ளோம். அதற்காக நாங்கள் இனி முழு முயற்சியும் எடுத்து ஏழுமானவரை பிப்ரவரி மாதத்திலே, மாசி மாதத்திலே அவருக்கு ஆயர் திருப்பொழிவை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
விஷ்ணுவாலய தீப திருநாளான இன்று நாட்டிலுள்ள இந்து ஆலயங்களிலும் வீடுகளிலும் விளக்கேற்றி வழிபாடுகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. இந்துக்களால் கொண்டாடப்படும் தெய்வ திருநாட்களுள் திருக்கார்த்திகையும் சிறப்பிடம் பெறுகின்றது. கார்த்திகை விழா குமராலய தீபம், சர்வாலய தீபம், விஷ்ணுவாலய தீபம் என மூன்றாக பிரித்து ஆலயங்களிலும் வீடுகளிலும் கொண்டாடப்படுகின்றது. விஷ்ணுவாலய தீபத்தை முன்னிட்டு இந்து ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் இடம்பெற்றதுடன் சொக்கப்பனை எரிக்கப்பட்டது. விஷ்ணுவாலய தீபத்தை முன்னிட்டு மக்கள் வீடுகளிலும் விளக்கேற்றி வழிபாடுகளில் ஈடுபட்டனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு 10 மணி பிரதான செய்தியில். வணக்கம்.